அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது Ashwini நட்சத்திரத்துடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Ashwini நட்சத்திரத்துடைய சிறப்புகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா 27 நட்சத்திரத்தில் முதன்மையான நட்சத்திரம் அப்படின்னாலே Ashwini நட்சத்திரம் தான். இது மேச ராசியில் ராசி மண்டலத்தில் முதல் ராசின்னு சொல்லக்கூடிய மேசத்தில் இடம்பெற்றிருக்கிறாங்க. இந்த Ashwini நட்சத்திரம் அப்படிங்கும்போது சூரிய பகவானின் புத்திரர்கள் அப்படின்ற ஒரு விஷயமும், இந்த Ashwini குமாரர்கள் அந்த Ashwini நட்சத்திரத்திற்கு 2 பேர் சகோதரர்களாக, அப்போ இந்த இரட்டையர் அப்படிங்கும்போது Ashwini நட்சத்திரத்திற்கான ஒரு தன்மை. அதே மாதிரி இவங்க வந்து குதிரையின் முகத்தை கொண்டவங்களா இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த Ashwini நட்சத்திரம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கேது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலே விநாயகர் பெருமான் அப்படின்றது நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடும் இல்லைங்களா? இப்போ இந்த Ashwini அப்படிங்கிறதுடைய சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய புத்திரர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த Ashwini நட்சத்திரம் அப்படிங்கும்போது மருத்துவத்துக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நட்சத்திரம் அப்படின்னாலே Ashwini தாங்க. ஒருத்தர் மருத்துவம் படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வருது அப்படின்னா நிச்சயமா அவங்க ஜாதகத்துல Ashwini யில நின்று தசாபுத்தியோ அல்லது Ashwini நட்சத்திரம் சம்பந்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது தான். அப்போ மருத்துவத்திலே நிறைய பிரிவுகள் வந்துடுச்சு இல்லையா? அந்த பிரிவுகளில் எந்த மாதிரியான ஒரு மருத்துவம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த Ashwini நட்சத்திரத்தோடு சம்பந்தப்பட்ட கிரகத்தை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். இப்போ இந்த மருத்துவங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இது எந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஜெம் தெரப்பி அப்படின்றதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மருத்துவக்குள்ளே வரக்கூடிய ஒரு அமைப்பு, அக்கு ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கு பஞ்சர், அதோட பார்த்தீங்க அப்படின்னா ஆயுர்வேதம், இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் பிராணி ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஹீலிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மருத்துவம், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த Ashwini நட்சத்திரத்துக்குள்ள அடக்கமாகவே இருக்குது அப்படின்றது தான். இந்த Ashwini குமாரர்கள் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து விஷ்பாலா அப்படின்னு சொல்லி ஒரு ராணி இருக்காங்க. அந்த விஷ்பாலா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ராணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடுகளில் அப்படிங்கும்போது அந்த விஷ்பாலா அப்படின்னு இருக்கக்கூடிய ராணிக்கு பார்த்தீங்கன்னா கால் துண்டிக்கப்படும் போது அவங்களுக்கு இந்த கால் உலோக கால்களை பொருத்துனது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த Ashwini குமாரர்கள் அப்படின்றவங்க தான். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷியாவ அப்படின்னு சொல்லி ரிஷி ஒருத்தர் அவருடைய உடல் உறுப்புக்கள் அப்படிங்கும்போது 3 பாகங்களாக துண்டு செய்யப்படும் போது அவங்களுக்கு உயிர் கொடுத்தவங்க அப்படின்றதும் இந்த Ashwini குமாரர்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இதுதான் மருத்துவத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நட்சத்திரம் அப்படிங்கும்போதும் அந்த மருத்துவ ரீதியாக நம்ம ஒரு கிரகத்தை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா சூரியனை வலிமையாக எடுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அவங்களுடைய புத்திரராக இருக்கக்கூடிய இந்த Ashwini குமாரர்கள் தான் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போது இந்த Ashwini அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்டாகவே பேர் பார்த்தீங்க அப்படின்னா Ashwini, அஸ்வந்தா இந்த மாதிரியான பேர்கள்லாம் வச்சுருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி Ashwini அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா லேகியம், Ashwini ஆயில் இந்த மாதிரியான ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகத்துடைய வலிமை இல்லாமல் அந்த அமைப்புகள் கிடையாது அப்படின்ற ஒரு விஷயந்தான். அப்போது அது முழுமையான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இந்த Ashwini குமாரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகளில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய் வீடாகவும் இருக்குது, அந்த இடத்துல சூரிய பகவானும் உச்சமாக இருக்காங்க. அப்படிங்கும்போது Ashwini நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயல்பாடுகளையும் யோசித்து செய்கிறாங்க அப்படின்றத விட புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் அவசர கொடுக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். கொஞ்சம் ஒரு விஷயத்தை பரபரப்பாக எடுத்தங்கவுத்தோன்னு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சிந்தனை செயல்பாடுகள் அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதைத்தான் செய்வாங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத விட சுய சிந்தனைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறது இவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையாகவே அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பிடிவாதத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இயற்கையாகவே நிறையாவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது தான். அதே மாதிரி இவங்களுக்குள்ள ஆளுமை திறன் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த ஆளுமை திறன் அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அதே மாதிரி மருத்துவமாக இருக்கக்கூடிய துறையாக இருந்தாலும் அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி ஆன்மீக துறையாக இருந்தாலும் அதில் முதன்மையாக இருக்கக்கூடிய தன்மை, அந்த சிந்தனை செயல்பாடுகள் தெளிவாக அமையப்பெறது அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த Ashwini நட்சத்திரத்துக்குண்டான ஒரு சிறப்புகள். ஆனாலும் அது வெளியில் தெரியாத ஒரு போராட்டம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அது அப்படின்ற ஒரு அமைப்பு தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நினைச்சதை செய்யக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி, நான் சொல்கிறதான் கேட்கணுன்ற ஒரு அமைப்பு. அவங்க எங்கே போனாலும் முன்னுரிமை கண்டிப்பாக இருக்கும். அதில் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான். அது அவங்க பேசக்கூடிய தன்மைகள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நேச்சுராகவே அவங்களுடைய பேச்சுக்கள் இனிமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்டேஷன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாகவே இருப்பாங்க.
ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள இயற்கையாக இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்க்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா தாய் உடல், அதாவது தாயினுடைய உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடும் இருக்கும். அதே மாதிரி தாய் பாசம் முழுமையாக கிடைக்கிறதுல அவங்களுக்கு ஒரு குறை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த பாசத்துக்கு அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வண்டி, வாகனம், சொத்து, இடம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல வாங்கக்கூடிய ஒரு சொத்து அப்படிங்கிறது விரயத்தை சந்திக்கக்கூடிய சூழல். அப்போது பயன்பாட்டுக்கு இல்லாமல் மூடப்பட்ட வீடு, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். வாகனமே வாங்கினாலும் முதல் வண்டி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான். பூர்வீக ரீதியான செயல்பாடுகள் அப்படிங்கும்போது இந்த Ashwini நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகம் கண்டிப்பாக இருக்கும். அந்த பூர்வீக சொத்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வில்லங்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதை அனுபவிக்கக்கூடிய தன்மைகளில் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனாலும் கூட அவங்களுடைய முன்னோர்கள் நல்ல ஆண்டு அனுபவிச்சவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அப்படிங்கும்போது இருந்தும் பயனில்லாத ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கிய ரீதியான ஒரு விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வயிறு சார்ந்த ஒரு அதாவது காத்தடைக்கிறது, உப்புசமாக இருக்குது, ஜீரணமாகலை அப்படின்ற மாதிரியான வயிறு தொந்தரவு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். ஒட்டுக்குடல் சார்ந்த விஷயம், குடல் சார்ந்த தொந்தரவு, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வர வாய்ப்பு இந்த Ashwini நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்றது தான் கவனமாக இருந்தால் போதுமான விஷயம். கடன் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது ஒரு கடன் அதிகமாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே ஒரு பய உணர்வுகள் அதிகமாக இருக்கும். கடனுக்கு அஞ்சக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எதிரியை வெல்லக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி Ashwini நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா கணவனாக இருந்த மனைவிக்கும் மனைவியாக இருந்த கணவனுக்கும் மேலே அதீதமான பாசத்தை செலுத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனாலும் அவர்களுக்குள்ளார ஒரு புரிதல் அப்படிங்கும்போது ஒரு குறைபாடை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி உறவுகள் ரீதியான ஒரு அமைப்புகளில் எப்போதுமே ஒரு மன சஞ்சலங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றதான். சகோதர ரீதியாக இருந்தாலும் சரி, பங்காளி உறவுகள் ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு சில தொந்தரவுகள் அவங்களுக்கு வந்து இனம் புரியாத ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது சொத்து ரீதியான ஒரு தகராறு, சொத்து ரீதியான மனஸ்தாபங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அப்படின்றது தான். அதே மாதிரி Ashwini நட்சத்திரக்காரங்க ஆன்மீகத்துக்கு ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆன்மீக கிரகம் அப்படின்னாலே கேது பகவான் தான். அந்த கேது பகவானுக்கு முதன்மையான நட்சத்திரமாக இருக்கக்கூடிய Ashwini அப்படிங்கும்போது ஆன்மீகத்துக்கு முக்கிய கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். அந்த கோயில் திருப்பணி அந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு பணம் கொடுக்கறது, கோயில் குளங்கள் சென்று வருவது, அது மாதிரியான வேலைகள், நீங்கள் ஆன்மீக ரீதியான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் இயற்கையாகவே அவங்களுக்கு இருக்கும் அப்படின்றது தான் Ashwini நட்சத்திரக்காரங்களுக்கு. தொழில் ரீதியாக நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சொந்த தொழில் அப்படிங்கும்போது ஒரு போராட்டம் இருக்கும். எதை எடுத்தாலும் ஒரு வெற்றி இல்லாத தன்மை, ஒரு நிலைப்பாடு இல்லாமல் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்றது தான் Ashwini நட்சத்திரக்காக பெரும்பாலான பேர்கள் சொந்த தொழில் மேக்சிமம் பண்ணுறது இல்லை. அப்படி பண்ணுறாங்க அப்படின்னா மற்ற கிரகங்களின் வலு, அதனுடைய தசா பலன்கள் தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது தான். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா கை விட்டு விரல் விட்டு எண்ணக்கூடிய பர்சனாலிட்டி தான் அவங்களுக்கு இருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் முக்கியத்துவம் முன்னுரிமை இருக்குமே தவிர அதில் ஒரு மதிக்கத்தக்க ஒரு செயல்பாடுகளை சின்ன சின்ன ஒரு மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்றது தான். அவங்களுக்கு ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சேமிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா அவங்க கையில் இருந்தாலும் அவங்களுக்கு அதை செலவு பண்ணணும், ஏதாவது ஒரு எந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்ற ஒரு மாதிரியான ஒரு விஷயத்தில் ஒட்ட வச்சாதான் அவங்களுக்கு அது ஒரு திருப்தியை கொடுக்கும். அப்போது சேமிப்பு அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் குறைவாகவே இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். தூங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு திடீர்னு எந்திக்கக்கூடிய சூழல், கெட்ட கனவுகள் வர்றது, இது மாதிரியான ஒரு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். கனவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இயற்கை, அதாவது இறைவனுடைய அனுக்கிரகம் சார்ந்த விஷயங்கள், இறை சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள், நாகம் சம்பந்தப்பட்டது, இது மாதிரியான ஒரு செயல்பாடுகள் வந்து வந்து போகக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க வந்து வெளியேறி போகிறதுக்கு ரொம்ப விரும்புறதே கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அவங்க ஒரு இடத்துல பர்சனாலிட்டி, அவங்களுடைய இது ஒரு இடத்துல நிலையா இருந்து செய்யக்கூடிய ஒரு கேரக்டரை தான் கொடுக்குமே தவிர அங்கே போகணும் இங்கே போகணும்னு ஒரு அலைச்சல் சார்ந்த விஷயத்துக்கு பெருசாக அவங்க வந்து விருப்பங்கள் கொடுக்கறது இல்லை அப்படின்ற ஒரு விஷயந்தான். அப்போது இந்த Ashwini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான ஒரு குணாதிசயங்கள் அப்படிங்கும்போது நான் எடுத்தது தான் சட்டம் அப்படின்ற ஒரு எண்ணம் இயற்கையாகவே இருக்கும். உடல் ரீதியான ஒரு விஷயத்தில் உஷ்ணம் அவங்க உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எங்கே போனாலும் தனக்குன்னு ஒரு பங்கு, தனக்குன்னு ஒரு உரிமை, ஒரு முன்னுரிமை இருக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்போது இவங்க ஜோதிடத்துறையாக இருந்தாலும், ஆன்மீகத்துறையாக இருந்தாலும், மருத்துவத்துறையாக இருந்தாலும், அரசாங்க ரீதியாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நல்ல நிலையில் வரக்கூடிய ஒரு சூழல், முதன்மையான அமைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒரு பெறக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே Ashwini நட்சத்திரமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அப்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுக்கான திறமைகள் என்னங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவாகவே இருக்குன்னே நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு என்ன ஒரு விஷயங்கள் வருங்கிறத தெரிஞ்சு செயல்படும் போது நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி பாதைக்கான ஒரு சூழ்நிலையை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தோட பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா Ashwini நட்சத்திரத்தை நம்ம வந்து சொல்லலாம். அவங்களுடைய அருளாசி, அவங்களுடைய தாத்தா பாட்டியுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய உருவ அமைப்பு, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தாங்க. நம்ம இந்த வீடியோவில் Ashwini நட்சத்திரத்துடைய பலன்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக தெளிவாக பார்த்தோம் இல்லைங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாங்க. 27 நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.